Yogi Ramsuratkumar Jayaguru ராயா. பகவான் நிகழ்த்திய அற்புத நிகழ்வுகள் ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து வியாழக்கிழமை தோறும் கேட்டுட்ருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரம் சரணாகதம் புக்கில் நான் படித்த ஒரு அற்புத நிகழ்வை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சென்னையை சேர்ந்த டாக்டர் திரு RR Surathkumar அவர்களுடைய நண்பருடைய சித்தப்பா உடைய வாழ்க்கையில் பகவான் நிகழ்த்திய அற்புத நிகழ்வை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். அந்த நண்பருடைய சித்தப்பா ஜாம்ஷெட்பூரில் ஒரு கம்பெனியில் உயர்ந்த பதவியில் இருந்தார். அவருக்கு ஹார்ட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது. எக்ஸாமின் பண்ணி பார்த்ததில் அவருக்கு 3 அடைப்பு இருந்தது தெரிய வந்தது. இதுக்காக மேல் சிகிச்சை பண்ணிக்கலாம் அப்படின்னு சென்னை அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து திருப்பி எக்ஸாமின் பண்ணி பார்த்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அந்த அடைப்பு வந்து இருக்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதனால் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அட்மிட் பண்ணப்பட்டிருந்தார். திரு சுரத்குமார் அவர்கள் அவருடைய நண்பருக்கு உதவி பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிருந்தார். அங்கே போய் அவருடைய சித்தப்பாவை பார்த்து ஆறுதலாக அவர்கிட்ட பேசிட்டு நம்முடைய பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய அற்புத நிகழ்வுகள் எல்லாம் அவருக்கு எடுத்து சொல்லிட்டு அவர் கையில் எடுத்துகிட்டு போன யோகிராம் சுரத்குமார் பற்றின ஒரு ஆங்கில புக்கை அவர்கிட்ட கொடுத்து இன்றைக்கே படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அவருடைய சித்தப்பா, நான் இப்போ ரொம்ப மன வருத்தத்துலேயும் பயத்துலேயும் இருக்கேன், அதனால் என்னால் இப்போ படிக்க முடியாதுன்னு அப்புறமா படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிட்டாரு. அவருக்கு மறுநாள் ஆப்ரேஷன் நடக்கிறதா இருந்துச்சு. ஆனால் மறுநாள் வேறு ஏதோ அர்ஜெண்ட்டாக வேற ஒரு ஆப்ரேஷன் நடக்க இருந்ததுனால அவருக்கு அன்னைக்கு ஃபுல்லாக ரெஸ்ட்டு கிடச்சிச்சு. அந்த டைம் கிடச்சதில் அவரால் அந்த புக்கை படிக்க முடிஞ்சது. அன்னைக்கு ஈவினிங் திரு சுரத்குமார் அவர்கள் அவரை சந்திக்க போகும்போது அவர் ரொம்ப உற்சாகமாக இருக்கிறத பார்த்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஆப்ரேஷன் பற்றின பயம் குறைஞ்சு பகவான் யோகிராம் சுரத்குமார் மேலே நம்பிக்கை வந்திருக்கதை அவரால் உணர முடிஞ்சுது. மறுநாள் காலையில் அவருக்கு ஆப்ரேஷன். மறுபடியும் அவருக்கு நம்பிக்கை கொடுத்துட்டு அவருக்காக பிரார்த்தனை பண்ணுறேன் அப்படின்னு அவருக்கு உறுதி கொடுத்துட்டு இவர் வீட்டுக்கு வந்திருக்காரு. அன்னைக்கு நைட்டே திரு சுரத்குமார் அவர்களுக்கு ஒரு அற்புதமான கனவு வந்திருக்கு. அந்த கனவுல நம்மளுடைய பகவான் யோகிராம் சுரத்குமார் டாக்டர்ஸ்லாம் போட்டிருக்க மாதிரி ஆப்ரேஷன் தேட்டரில் க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு பகவான் வந்து அவருடைய நண்பருடைய சித்தப்பாவுக்கு அவரே ஆப்ரேஷன் பண்ணுறது மாதிரி ஒரு கனவு. அவருடைய ஹார்ட்டில் இருந்த அடைப்பு எல்லாத்தையும் பகவான் கிளியர் பண்ணிவிட்டு அதெல்லாம் நீக்கி எடுத்துட்டு இவர்கிட்ட காமிச்சு are you happy அப்படின்னு பகவான் சிரிச்சுக்கிட்டே கேட்குற மாதிரி இவருக்கு கனவு வந்திருக்கு. இதை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. அப்புறம் தான் அவர் உணர்றாரு இது ஒரு கனவு அப்படிங்கிறதையே. அப்போது மணி வந்து காலையில் சுமார் ஒரு 5:30 மணி இருக்கும். அப்புறமா அவர் அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அவருடைய நண்பரையும் அவங்க குடும்பத்தினரையும் சந்தித்து இந்த விஷயத்த சொல்லலாம், அப்போ அவங்களும் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். அன்னைக்கு காலையில் தான் அவருக்கு ஆப்ரேஷன் நடக்கிறதா இருந்துச்சு. இவர் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது மணி 7 இருக்கும். அங்கே போய் பார்த்தா அவருடைய நண்பரும் இல்லை, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே இல்லை. அங்கே இருந்த நர்ஸ்கிட்ட கேட்டதுக்கு அவங்க எனக்கு எதுவும் தெரியாது, அவங்க டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட உடனே அவருக்கு ரொம்ப குழப்பமாயிருச்சு. உடனே வீட்டுக்கு போய் என்னன்னு கேட்கணும் அப்படின்னு வீட்டுக்கு போயிட்டாரு.
இவர் அவங்க வீட்டுக்கு போன உடனே இவரை பார்த்த உடனே அங்கே வீட்டில் இருந்தவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இவரை வரவேற்று நடந்த நிகழ்ச்சி எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு காலையில் ஆப்ரேஷனுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய எல்லா எக்ஸாமினேஷனும் பண்ணி முடிச்சுட்டு ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஆப்ரேஷனுக்கு முன்னாடி பண்ணக்கூடிய ஆஞ்சியோகிராம் பண்ணும்போது இந்த chief cardiologist doctor Ramachandran வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டார். அது அவருக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அது என்ன அப்படின்னா, அந்த முதல் நாள் வரைக்கும் இருந்த ஹார்ட்டில் இருந்த அடைப்பு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சரியாக இருந்துச்சு. அவர் கண்ணை அவராலேயே நம்ப முடியல. இதை அவருடைய ப்ரிஸ்கிரிப்ஷனில் ஒரே வரியில் அவர் எழுதியிருந்தார், மெடிக்கல் மிராக்கிள் அப்படின்னு. சாதாரண பிளட் ப்ரெஷர் டேப்லெட்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும் அப்படின்னு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்து அவரை வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பி வச்சுருக்காரு. ஹாஸ்பிட்டலில் நடந்த நிகழ்வுகள் எல்லாம் கேட்டதுக்கப்புறமா திரு சுரத்குமார் அவர்கள் அவருடைய கனவுல நடந்தது எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. அதை கேட்டதுக்கப்புறமா அவங்க குடும்பத்தில் இருந்தவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. நம்ம முழுமையாக பகவான் யோகிராம் சுரத்குமார் அவருடைய திருவடிகளை பிடிச்சிக்கிட்டு வாழ்ந்தோன்னா எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் அந்த துன்பம் நம்மளை எதுவுமே செய்யாது. அவர் நம்மளை கண்டிப்பாக அந்த துன்பத்தில் இருந்து நிச்சயமாக பாதுகாப்பார். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா.